அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தகவல், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை முழுசாக பாருங்கள். தினமும் 50 ரூபாய் கட்டுங்க, 35 லட்சத்தை அள்ளுங்க. போஸ்ட் ஆபிஸ் புதிய திட்டம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்தியா போஸ்ட் ஆபீஸுகளில் பல்வேறு சேமிப்பு திட்டங்கள் உள்ளன. இந்த திட்டங்களின் நன்மை பற்றி பலரும் அறியாமல் இருப்பதுதான் சோகம். அதில் ஒரு திட்டத்தில் தினமும் 50 ரூபாய் செலுத்தி வந்தால் திட்டம் முடிவடையும் போது 35 லட்சம் ரூபாய் வரை கிடைக்கும். கிராம சுரக்ஷா யோஜனா என்ற புதிய திட்டத்தை மத்திய அரசு அமுல்படுத்தி உள்ளது. கிராமப்புற மக்களுக்கு நிதி பாதுகாப்பை அளிக்கும் வகையில் இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளன. இந்த திட்டத்தின் படம் தினமும் 50 ரூபாய் செலுத்த வேண்டும். மாதம், 3 மாதம், 6 மாதம், வருடம் என மொத்தமாகவும் கட்டலாம். வருடத்திற்கு ரூபாய் 18,250 செலுத்த வேண்டியது இருக்கும். இப்படி 20 ஆண்டுகள் கட்டி வந்தால் திட்டம் நிறைவடையும் பொழுது 30 முதல் 35 லட்சம் வரை கிடைக்கும். 10 வருடம், 15 வருடம், 20 வருடங்கள் என இந்த திட்டம் உள்ளது. அப்படியென்றால் 20 வருடத்திற்கு 6,48,000 கட்டியிருப்பீர்கள் என்பது கவனத்தில் கொள்ள வேண்டும். 19 வயது முதல் 36 வயதுக்குட்பட்டவர்கள் இந்த திட்டத்தில் சேர தகுதி படைத்தவர்கள். இந்த திட்டத்தில் சேர்பவர்கள் இந்திய குடிமகனாக இருக்க வேண்டும். கிராமப்புறத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். அரசு பணியில் இருக்கக்கூடாது. வங்கி கணக்கு கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும். வருமானச் சான்றிதழ், அடையாள அட்டை, அட்ரஸ் சான்று, வங்கி கணக்கு விவரம், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, வயது சான்று ஆகியவை தேவை. அருகில் உள்ள போஸ்ட் ஆபீஸ் சென்று விண்ணப்பங்களை நிரப்பி கொடுத்து சேர்ந்து கொள்ளலாம். முழு தகவலுக்கு அருகில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸ் கிளைகளை அணுகவும். இன்றுடன் இந்த தகவல் முடிவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களை அறிந்து கொள்ள நமது Chezhiyan Tamil சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் கூறவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணவும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.